ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி தொண்ணூற்றி இரண்டாவது தலைப்பு, மாதா பிதா விஷயம். ஆனாலும் கூட மாதா பிதாக்களை இம்மாதிரி விஷயங்களில் ஒருத்தனால் சாந்தமாக எடுத்துச் சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியவில்லை என்றால் அப்போது அவர்களிடம் சண்டைக்கு போகக்கூடாது, அவர்களை மீறியும் செய்யக்கூடாது. சாஸ்திரப்படி மாதா பிதா வாக்கிய பரிபாலனத்துக்கு அப்புறம்தான் எந்த தர்மமும். அதனால் அவர்கள் தப்பாகச் சொன்னாலும் அவர்களுக்கு தெளிவு தர வேண்டுமென்று பகவானை பிரார்த்திக்க வேண்டுமே தவிர மீறி செய்யக்கூடாது. அதன் பாபமோ புண்ணியமோ அவர்களைச் சேர்ந்தது என்று விட்டுவிட வேண்டும். இப்போது இந்த நிமிஷம் இந்த மாதாபிதாக்களின் கஷ்டத்தை பார்த்ததில் இப்படித்தான் கொஞ்சம் கடுமையாகவே சொல்ல தோன்றுகிறது. தொண்ணூற்றி மூன்றாவது தலைப்பு, மனைவி மக்கள் விஷயம். பத்னி புத்திரர் விஷயம் வேறு. அவர்கள் நம்மை விட ஸ்தானத்தில் சின்னவர்கள். அதனால் நியாயமாக அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை பூர்த்தியாக பண்ணுவதற்கு மேலாக அவர்கள் நம்மை தங்கள் சமாச்சாரங்களிலேயே இழுத்து லோக சேவை செய்ய ஒட்டாமல் தடை பண்ணினால் அதற்கு காது கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அதை மீறியும் நம்மாலான லோகப்பணிகளை செய்யத்தான் வேண்டும். சாஸ்திரப்படி நம் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பவர்களான பத்னி புத்திரர்களையும் நாம் பொது தொண்டுகளில் ஈடுபடுத்த வேண்டும். ஆனால் எந்த பக்கமானாலும் அதில் மிகையாக போய்விடக்கூடாது. பெண்டாட்டி பிள்ளை குட்டிகளை கவனிக்காமல் பரோபகாரம் என்று புறப்படக்கூடாது. தொண்ணூற்றி நான்காவது தலைப்பு, நோக்கத்துக்கே குந்தகம். இதிலே சைக்காலஜிக்கலாக ஒன்று கவனிக்க வேண்டும். ஒருத்தன் தன் வேலை வீட்டு வேலைகளை மற்றவர்களிடம் விட்டுவிட்டு பொதுப்பணிக்கு போகிறான் என்னும்போது வீட்டின் மற்ற பேருக்கு இவனிடம் ஏற்படுகிற அதிருப்தியில் சமூகத் தொண்டே பிடிக்காமல் போய்விடுகிறது. போதும் இன்னொருத்தன் ஊர்க்காரியம் என்று உளப்பறித்து கொண்டு அகத்துக்கு காரியத்தை விட்டிருப்பது, நமக்கு இந்த சேவையும் கீவையும் வேண்டவே வேண்டாம் என்று அவர்களுக்கு ஒதுங்கி போகத் தோன்றிவிடும். அதுவே அவன் அளவறிந்து அகத்துக்கு காரியத்தையும் கவனித்து கொண்டு பொது காரியமும் பண்ணினான் என்றால் அப்போது வீட்டின் மற்ற மனுஷர்களும் இவனோடு கூட வெளித்தொண்டுக்கு வந்து தங்களால் ஆனதை செய்வார்கள். வீட்டுக்காரியத்தை கவனிப்பதால் இவன் ஒருத்தன் செய்யும் சோசியல் சர்வீஸ் குறைந்து போகிறதென்றால் இப்போது அதைவிட ஜாஸ்தியாக மற்றவர்களின் சர்வீஸ் சொசைட்டிக்கு கிடைத்துவிடும். இவன் அதியாகப் போய் வீட்டு மனுஷர்களின் அதிருப்தியை சம்பாதித்து கொள்ளும் போதோ தன் நோக்கத்துக்கே பாதகமாக அவர்களால் ஏற்படக்கூடிய சோசியல் சர்வீஸை தடுத்து விடுகிறான். தொண்டுக்கு போகிறவர்களுக்கு ஒரு ட்ரிக் சொல்லித் தருகிறேன். அன்போடு பதவிஷாக நடப்பதுதான் ட்ரிக். வெளி மனுஷர்களிடம் மட்டுமில்லை, அகத்து பேரிடமும் இப்படி பரிவாக பணிவாக இருந்தானானால் அவர்களே நாம் தான் வீட்டையே கட்டி கொண்டழ்கிறோம், இவனாவது லோகத்துக்கு பண்ணி நமக்கும் சேர்த்து புண்ணியம் சம்பாதித்து தரட்டும் என்று நினைத்து அவனிடம் வீட்டு வேலைகளை கூடிய மட்டும் காட்டாமல் தாங்களே பண்ணுவார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.